நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு வேலைக்காரர் இருந்தார். யஹூதி, முஸ்லிம் அல்ல, யஹூதி வேலைக்காரர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சக்கராத்துடைய நேரம் அவர்கிட்ட போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னாங்க, கலிமாவை சொல்லு மகனே. உடனே அவர் வாப்பாட முகத்தை பார்த்தார். வாப்பா உடனே சொன்னார், அத்தே அபுல் காசிம், ரசூலுல்லாவுக்கு நீ வழிபடு அப்படின்றதோட அந்த யகூதி பிள்ளை உடனே கலிமாவை சொல்லிட்டு நபிக்கு சந்தோஷம். நபி அவங்க அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு மினன் நார், நரகத்தை விட்டு பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்ட்டு வந்தார். நபி அவர்களோடே இருந்தாங்க யகூதி. நாங்க எல்லா காஃபிர்களையும் அல்ல. உஹதுடைய யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்க பலமாக இருந்தது முஹைரீக் என்ற ஒரு யகூதி தான். முஹைரீக் என்ற யகூதி. எங்களுக்கு சில கூட்டாளிமார் இருப்பார்கள், தமிழர்கள், பௌத்தர்கள், சீதேவிகள், மறக்க இயலாத நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களோடு நல்ல அஹ்லாக்கோடு பழக வேண்டும். இந்த முஹைரீக் என்ற யகூதி இருக்கிறாரே, நபியோடே இருந்தார், நபியுடைய கூட்டாளி. அவரும் உஹத் யுத்தத்தில் கொல்லப்பட்டார், முஸ்லீம்களோடு சேர்ந்து கொல்லப்பட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், சிறந்த ஒரு யகூதி தான் இந்த முஹைரீக். எவ்வளோ நல்லவர் என்றால் அந்த முஹைரிக் என்ற யகூதி வசிய செஞ்சார், நான் கொல்லப்பட்டால் என்னுடைய அவ்வளோ சொத்துமே ரசூலுல்லாஹ்க்கு தான், அவ்வளோ சொத்துமே ரசூலுல்லாஹ்க்கு தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபீர்களை ஒதுக்கல்ல, காஃபீர்களை ஒதுக்கல்ல. நபி அவர்களோட நண்பர்கள், கூட்டாளிமார். சென்ற தஃசீர்லையும் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் நபியுடைய கேடயம் ஒரு யகூதியிடம் ஈடு வைக்கப்பட்டிருந்தது. ஏன் யகூதியிடம் ஈடு வச்சாங்க? யகூதிகள் நபிக்கு பக்கத்தில் இருந்தவர்கள், நபியுடைய நேசர்கள், நண்பர்கள். எங்களுக்கும் தான் அல்லாஹ் சொல்லித்தாரான், நீங்க உங்களை துன்புறுத்தாதவர்கள், கஷ்டப்படுத்தாதவர்கள், எந்த தீங்கும் செய்யாதவர்களோடு நீங்க தொடர்பு வைப்பது எந்த குற்றமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவிலே, நபியுடைய வாழ்க்கையிலே இது ரெண்டு உதாரணம் அல்ல, பல நூறு உதாரணம் இருக்கு.
பல நூறு உதாரணம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலையும் நண்பர்களை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அவர்கள் காஃபீர்கள், நல்ல காஃபீர்கள், நல்ல குணமுடையவர்கள். இது அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்துறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, இதா ஜாஅகுமுல் மூமினாத், பெண்கள், மூமினான பெண்கள் உங்களிடம் வந்தால், எப்படி வந்தால்? முஹாஜிராத், ஹிஜ்ரத் செய்தவர்களாக. என்ன செஞ்சவர்களாக? ஹிஜ்ரத் செஞ்சு பெண்கள் வாராங்க. இது எப்பண்டா? ஹுதைபியா உடன்படிக்கை நடந்துச்சு. ஹுதைபியா உடன்படிக்கை நடந்துச்சு. ஹுதைபியா உடன்படிக்கையில கைச்சாத்திடப்பட்டது என்ன? யாராவது ஆண்கள் இஸ்லாத்தை தழுவி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தால் அவர்கள் என்ன செய்யணும்? திருப்பி அனுப்பணும். அவர்கள் என்ன செய்யணும்? மதீனாவிலிருந்து மக்காவுக்கு என்ன செய்யணும்? திருப்பி அனுப்பிடும். ஆனா பெண்கள் இஸ்லாத்துக்கு வந்தா பெண்களுக்கு அந்த சட்டம் அல்ல. மக்காவில் இருக்கும் யாராவது பெண்கள் இஸ்லாத்தை தழுவி மதீனாவுக்கு வந்தால் அந்த பெண்கள் ஒரு நாளும் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். இந்த நேரம் உம்மு குல்சூம் என்ற ஒரு பெண் இருந்தாங்க. என்ன பேரு? இன்னைக்கு நாங்க யாரும் அந்த பேரை வைக்கிறல்ல, உம்மு குல்சூம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல 11 உம்மு குல்சூம்கள் இருந்தாங்க. எத்தனை உம்மு குல்சூம்? 11 உம்மு குல்சூம் இருந்தாங்க. முதல் உம்மு குல்சூம் ரசூலுல்லாஹ்வோட மகள். ரசூலுல்லாஹ்வோட மகள்ற பேர் என்ன? உம்மு குல்சூம். ரெண்டாவது அலி ரலியல்லாஹுக்கு ஒரு பிள்ளை கிடைத்தது ஃபாத்திமா ரலியல்லாஹு மூலமாக, அதற்கும் பேர் வைத்தாங்க உம்மு குல்சூம். மூன்றாவது உக்பத் இப்னு அபி முஈத். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹ்வுல தொழும் பொழுது கழுத்தில கொடலை போட்டாரே, உக்பத் இப்னு அபி முஈத்துடைய மகளும் உம்மு குல்சூம். மூன்றாவது. நாலாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு மகள் இருந்தாங்க உம்மு குல்சூம். ஐந்தாவது உமர் ரலியல்லாஹு ஒரு மனைவி இருந்தாங்க, அவங்களும் உம்மு குல்சூம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தந்த மகளுக்கும் உம்மு குல்சூம். இவ்வாறாக அந்த காலத்துல 11 உம்மு குல்சூம்கள் இருந்தாங்க. அதுல ஒரு உம்மு குல்சூம் தான் உக்பத் இப்னு அபி முஈத்துடைய மகள்.
இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? இஸ்லாத்தை தழுவி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஓடி வந்துட்டார். கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் ஹிஜாபை கட்டிட்டு வந்துட்டார். யாருக்கு விளங்காது. அந்த நேரம் ஹிஜாப் ஒன்றும் கடமை அறிக்கல. ஹிஜாபை கட்டிட்டு, ஏண்டா வாப்பா உக்பத் இப்னு அபி முஈத் லேசானவன் அல்ல, 2 தம்பிமார் உமாரா வலீத் என்ற தம்பிமார் இஸ்லாத்தை தழுவின இந்த உம்மு குல்சூம் மதீனாவுக்கு வந்து சேர்ந்துட்டா. இப்ப சகோதரன்மார் 2 பேரும் வந்தாங்க, எங்கட தங்கச்சத்தான், எங்கட தங்கச்சத்தான். இப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். என்ன இறக்கினான்? இவ்வாறு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தால் ஃபம்தஹினூஹுன்ன, நபியே அவர்களை சோதனை செய்யும். இம்திஹான் ஃபம்தஹினூஹுன்ன. இதே மாதிரி தான் அபூ லஹபுடைய மகள். அபூ லஹபுக்கு 5 பிள்ளை. அபூ லஹபுக்கு எத்தனை பிள்ளை? ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளோட பேரு துர்ரா. என்ன பேரு? துர்ரா. அபூ லஹப் எப்படிப்பட்டவன் தெரியும்? தப்பத் யதா அபீ லஹபின் வதப். வாப்பாக்கும் சகோதரர்மார்களுக்கும் தெரியாம துர்ரா மக்காவிலிருந்து மதீனா ஓடி வந்துட்டார். 500 கிலோமீட்டர் தெரியாம ஓடி வந்து நபியோடே இருந்துட்டாங்க. அதே மாதிரி பெண் தான் இந்த உம்மு குல்சூம். உம்மு குல்சூம் வந்ததோட நபி அவங்க செக் பண்ணினாங்க. என்ன செக் பண்றது? என்னத்துக்கு வந்தா இந்த பெண்? உண்மையிலே இஸ்லாமிய நோக்கத்துல வந்தாவா அல்லது வேற ஏதாவது நோக்கத்துல வந்தாவா? கல்யாணம் முடிக்க வந்தாவா அல்லது வாப்பாவோட சண்டை உடிச்சிட்டு வந்தாவா? ஃபம்தஹினூஹுன்ன, அவர்களை சோதனை செய்யுங்கள். நபி அவங்க சோதனை செஞ்சாங்க. சோதனை செஞ்சா உம்மு குல்சூம் வந்திருக்கிறா அல்லாஹ்வை நாடி. யார் நாடி? அல்லாஹ்வை நாடி வந்திருக்கிறா உம்மு குல்சூம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே உம்மு குல்சூமுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸைத் இப்னு ஹாரிதாவை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. உம்மு குல்சூம் சிறந்த ஒரு பெண். இவ்வளோ தூரம் ஓடி வாரண்டா எவ்வளோ விசுவாசம் இருக்கும் இஸ்லாத்துல. ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு முஅத்தா யுத்தத்துல ஷஹீதானதுக்கு பிறகு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க.
ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு புள்ள இருந்துச்சு, ஜைனபன். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உம்மு குல்சூமுக்கும் அடிக்கடி பிரச்சனை வாழ்க்கையில். ஏன்னா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோபமானவர், மனைவிக்கு அடிக்கிறவர். என்ன செஞ்சாங்க? உம்மு குல்சூம் ஜுபைரிடமிருந்து தலாக்க கேட்டுட்டாங்க, என்ன விட்டுரு வாப்பா அப்படின்னு. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தலாக் கொடுத்ததுக்கு பிறகு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சாங்க உம்மு குல்சூம். மூணாவது சஹாபி அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சு அதுல 3 பிள்ளைகள் கிடைச்சிச்சு. ஒன்று இப்ராஹிம், அடுத்தது ஹமீத், மூன்றாவது இஸ்மாயில். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய மௌத் வரைக்கும் அவங்களோட வாழ்ந்தாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு நாலாவது சஹாபி அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சார். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு நிக்கா செய்து 2 மாதத்திலே உம்மு குல்சூம் வஃபாத் ஆயிட்டார். இந்த 4 முக்கிய சஹாபாக்கள் உம்மு குல்சூம கல்யாணம் முடிச்சாங்க. ஒன்று ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, மூன்றாவது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, நாலாவது அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஸரத் உம்மு குல்சூம் அலி ரலியல்லாஹுடைய காலம் வரைக்கும் ஹயாத்தோட வாழ்ந்து மௌத்தானாங்க. இந்த உம்மு குல்சூம் தான் இந்த ஆயத்துடைய நோக்கம் என்பதாக சில உலமாக்கள் சொல்றாங்க. அல்லாஹு அஅலமு பிஈமானிஹின்ன, அவர்களுடைய ஈமானை அல்லாஹ் மிக அறிந்தவன்.